லட்சுமி தலைப்புகள்: தாமரையின் பெண்மணி, அதிர்ஷ்டம் தருபவர், செல்வந்தர், பண்புக்கூறுகள், அதிர்ஷ்டம், செல்வம், அழகு, மிகுதி, நிறங்கள் இளஞ்சிவப்பு, நீலம், ஆரஞ்சு, சிவப்பு, வெள்ளை, மஞ்சள். விலங்குகள் யானை, மாடு. பிறப்பிடம், கலாச்சாரம் இந்தியா, இந்து. லக்ஷ்மியின் தோற்றம் மர்மமானது மற்றும் காதல் சார்ந்தது. தேவர்கள் தங்கள் அழியாத தன்மையைக் காக்க வழி தேடி ஆதிகாலக் கடலை கலக்கத் தொடங்கியபோது, லட்சுமி தாமரை மலரில் ஏறி தன் அழகில் பிரகாசித்துக் கொண்டு விசித்திரமான பால் போன்ற நீரின் மேற்பரப்பில் மிதந்தாள். அவள் பொருள் செல்வத்தை கொண்டு வருபவர் மற்றும் அவளுடைய படங்கள் பெரும்பாலும் அவள் கைகளில் இருந்து பொன்காசுகள் பாய்வதைக் காட்டுகின்றன. லட்சுமி தனது பக்தர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த கடினமாக உழைத்து தொடர்ந்து பாடுபடுபவர்களுக்கு வெகுமதி அளிப்பதாக நம்பப்படுகிறது. லக்ஷ்மி சிரிப்பையும் சூரிய ஒளியையும் விரும்புகிறாள். பொருள் செல்வம் தேவையில்லை என்றாலும் அவளுடைய உதவி உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். லட்சுமிக்கு அவர்கள் விரும்பியதைச் செய்ய தயாராக இருக்கும் வலிமையான பெண்களை விரும்புகிறார். நீங்கள் முதல் அடிகளை எடுத்து வைத்தால் லட்சுமி உங்கள் பயணத்தில் உங்களை தூண்டுவார். அவள் இதய விஷயங்களுக்குத் திரும்புவதற்கு ஒரு நல்ல தெய்வம். விஷ்ணுவுடனான அவளது உறவு ஆர்வமும் மகிழ்ச்சியும் நிறைந்தது. இந்த தெய்வத்தின் முக்கிய அம்சம் என்னவென்றால், அவள் மகிழ்ச்சியை வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சியைப் பெறுகிறாள்.